கைசர், என்னாச்சு? ஏன் கத்துற?
சீக்கிரமா வந்து படுடி.
எதுக்கு பேசாம படுத்துங்க. சும்மா இருங்க. ஆடு கத்துது.
அந்த சிலுவை மறுபடியும் வேலையை காட்டுறானா? ஐயோ, ஓடி வாங்க, ஓடி வாங்க, என் ஆட்டுக்குட்டியை சிறுத்தை தூக்கிட்டு போகுது, ஓடி வாங்க ஐயா, ஓடி வாங்க.
யாராவது ஓடி வாங்களே, ஆட்டுக்குட்டியே சிறுத்தை தூக்கிட்டு போகுது, யாராவது வாங்க.
சிறுத்தை, சிறுத்தை, சீக்கிரம் எல்லாரும் ஓடி வாங்க. சிறுத்தை, ஐயோ சிறுத்தை, சிறுத்தை, சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க.
எந்த பக்கம் பார்த்தீங்க?
நம்ம பன்னீர் வீட்டு பக்கத்துல நான் வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கும்போது தான் அதை பார்த்தேன். ஒரு ஆட்டை கடிச்சு குதறிட்டு இருந்தது.
அப்புறம் எங்க போச்சு?
அதை பார்க்கறதுக்கு நான் பின்னாடி போனா எங்கது என்ன ஆகுறது? பயத்துல அது என் பின்னாடியே வரல.
அப்ப இங்க தேடுறது வேஸ்ட். அந்த மலைக்கு பின்னால தான் போயிருக்கும். நாம அங்க போய் பார்க்கலாம்.
அந்த விஷயத்தை நாங்க பாத்துக்கிறோம்.
அட என்னப்பா, நாம எல்லாரும் சேர்ந்து போய் தேடி பார்க்கலாமே.
அவனை விட்டுட்டு என் கூட வர்றவங்க வாங்க.
ஏன் இப்படி பிடிவாதம் பிடிக்கிறீங்க?
உன் வேலையை பார்த்துட்டு போடா. சிறுத்தை எப்படி பிடிக்கணும்னு எங்களுக்கு தெரியும்.
அப்படின்னா நாங்க உன் கூட வர சிலுவை.
வேண்டாம், நீங்க வந்தா ஒன்றும் நடக்காது. துப்பாக்கி இருந்தால் தான் வேலை நடக்கும். ஒரு உதவி பண்றீங்களா?
என்னன்னு சொல்லு.
இப்படி கும்பலா போனா சிறுத்தை ஓடி போயிடும். மை போட்டு பார்த்தாலும் கிடைக்காது. அதனால தான் சொல்றேன், சிறுத்தையை பதுங்கி இருந்து தான் சுடணும்.
வர்றவங்க வாங்கய்யா. பெருசா உபதேசம் பண்ண வந்துட்டான்.
சிறுத்தை சிக்கிருச்சா?
இல்ல, தப்பிச்சிருச்சு. அது அந்த குகைக்குள்ள பூந்துருச்சு. அதுல இருந்து வெளியே வரக்கூடாது. அதை அந்த குகைக்குள்ளேயே வச்சு கொல்லணும். சத்தம் போடாதீங்க. நீங்க எல்லாரும் இங்கேயே நின்று இன்னும் பந்தம் ஏதாவது இருந்தா பத்த வைங்க. ஏன்னா விடியற வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியாது. குகையோட வாசலை சுத்தி நெருப்பு பத்த வைக்கணும். அப்பதான் அது வெளியில வராது.
ஆஹா, இன்னும் நிறைய பந்தங்களை கொளுத்தி
ஆ, ஆகட்டும்.
எல்லாரும் பந்தங்களை கொளுத்திக்கிட்டு வாங்க, சீக்கிரம் வாங்க.
சீக்கிரம் கொண்டு வாங்க, வேகமா வாங்க.
குகையை சுத்தி நெருப்பு வச்சு வழி அடைச்சாச்சு. இனிமே அந்த சிறுத்தையை கொன்னு ஊருக்குள்ள நல்ல பேர் எடுத்துக்கோ.
முடிஞ்சா போய் கொல்ல, வெட்டி பேச்சு பேசாதீங்க. சிலுவதான சிறுத்தைய கொகைக்குள்ள விரட்டி அடிச்சான்.
ஆ, பெருசா கிழிச்சாரு. வேலையை பார்த்துட்டு போய.
ஆ, சிலுவை இதுல ஒரு குண்டு போட்டு சுட்டதுக்கு அப்புறம் மறுபடியும் மறுபடியும் குண்டு போடணுமா?
ம்.
ஆனா மிலிட்ரிக்காரங்க துப்பாக்கி கிடைச்சா ஒரே ஒரு தடவை சுட்டா போதும், சும்மா வெடிச்சுக்கிட்டே இருக்கும். டிஷும் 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 டிஷ்.
அது மிஷின் கன்னு, நாம உபயோகப்படுத்தினா கம்பி என்ன வேண்டியதுதான்.
ஆ
டிஷு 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 வாய்.
ஆ.